அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மரவள்ளிக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு மாதிரி வெட்டி நம்ம வறுத்தோம். சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த உருளைக்கிழங்கு, இந்த மரவள்ளிக்கிழங்கு இதை மாதிரி நம்ம வறுக்கும் போது மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் மட்டும் நம்ம போட்டு வறுப்போம். சில பேர் வந்து இஞ்சி பூண்டை சேர்ப்பாங்க. அது சேர்க்காம நீங்கள் சோம்பும் சீரகம் வீட்டில் அரைச்ச தூள் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்த்துடலாம். நான் இன்றைக்கி உருளை உருளைக்கிழங்கு மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக மரவள்ளிக்கிழங்கு எடுத்து தோல் நீக்கி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணி நம்ம அலசியாச்சு. இது அப்படியே நம்ம எண்ணெய் சட்டி வச்சு நம்ம வறுக்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் நான் உடனுக்குடனே போடுற நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணி அலசியாச்சு. அலசிட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெய் சட்டி வச்சுருங்க. எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. நம்ம வறுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு நாலு கரண்டி போல் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அப்போ தான் வறுத்து எல்லாம் சூப்பராக வரும். இந்த குழிக்கரண்டி போல் வச்சுருங்க, சின்னதாக வச்சுருந்தீங்கன்னு சொன்னாக்கா நாலு கரண்டி போல் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அப்போ தான் நம்ம வந்து வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. இவ்வளோ ஊற்றினா தான் உங்களுக்கு இந்த மொறு மொருண்டு வரும், குழஞ்சி போயிடாமல், கிழங்கெல்லாம் குழஞ்சி போயிடாமல் சூப்பராக இருக்கும். நம்ம அலசி வச்சு இருக்கிற அந்த கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து நம்ம இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி விட்டுருங்க. உப்பு தேவையான அளவுக்கு இப்போவே போட்டுருங்க. போட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு க அரை ஸ்பூன் போல் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு சோம்பு சீரகத்தூள் அரைச்சது வச்சுருந்துச்சுன்னா, இல்லை கடைத்தூள் இருந்தாலும் ரெண்டையும் கலந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். அந்த மொறுமொறுப்புத்தன்மை, அந்த குழஞ்சி போடாமல் அந்த மூடி போட்டு நம்ம வேக வைக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வறுத்தாலும் சரி, பாவக்காய் வறுத்தாலும் சரி, நீங்கள் என்ன வறுத்தாலும் சரி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டு நீங்கள் சோம்பு சீரகத்தூளை சேர்த்து ஒரு தடவையாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். திரும்ப நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சுவை நல்லாயிருக்கும். நம்ம வந்து வீட்டிலையே நம்ம தயார் பண்ண சோம்புத்தூள், சீரகத்தூள் சேர்க்குறோம். கடைத்தூளை விட இது பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னென்ன வகையான பொடிகள் வேணும்னாலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுன்னா, ஏற்கனவே நான் வந்து பொடிகளை ஆர்டர் பண்ணுறேன், நாங்கள் செ நாங்கள் அனுப்புகிறோன்னு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு அப்படி எந்த பொடி வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க, நாங்கள் உங்கள் அட்ரஸ்க்கு நாங்கள் அனுப்புவோம், கொரியர் போட்டு விடுவோம். பணம் நீங்கள் போட்டுட்டா. Thank for வாட்சிங்.